ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்ன ரெசிபின்னா பாஸ் கருவாடு முட்டை பொடி மாஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சால கருவாடு எக்கு பொடி மாஸ் வந்து பேரை கேட்கும் போதே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சால கருவாடு ஒரு நாலஞ்சு எடுத்துக்கிடுங்க. நான் வந்து ரெண்டு பேருக்கு செய்கிற செய்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு வந்து எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு நல்லா முள் இல்லாமல் நல்லா சுத்தமாக வந்து கழுவிக்கிடுங்க. நல்லா கழுவிடணும். இதுக்கு வந்து சால மீன் கருவாடு தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன கருவாடு விருப்பமோ நீங்கள் அதை போடுங்க. இந்த மாதிரி பொடி பொடியாக பிச்சு வச்சுடுங்க. முள்ளுலாம் எதுவும் இல்லாமல் நல்லா பொடியாக பிச்சு வச்சுடுங்க. பிச்சு வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு மட்டும் போட்டு நல்லா சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஏதாவது வந்து நிறைய போட்டுடுங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா நிறைய போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிடுங்க தேவைக்கு. போட்டு நல்லா வெங்காயம் வந்து நிறைய போடுங்க. அப்போ தான் இந்த வந்து இந்த பொடி மாஸ் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. விட்டுட்டு அந்த கருவாடு பிச்சு வச்ச கருவாடு உள்ளே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா வந்து பொன்னிறமாக வர வரையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு முட்டை ஊற்றிடுங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அந்த கருவாடுக்கு ஏற்ற அளவு நீங்கள் முட்டையும் சேர்த்துடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இதுக்கு வந்து உப்பு போடணும்னு தேவையில்லை. ஏன்னா கருவாடுலேயே ஆல்ரெடி உப்பு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்புறம் கொஞ்சம் தேங்காவை அதில் வந்து துருவி சேர்த்துக்கிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம், பருப்பு குழம்பு இந்த மாதிரி வச்சா நீங்கள் இதை வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Bye friends.